நாடார் மகாஜன சங்கத்தின் அன்பான வேண்டுகோள், வருகின்ற ஆடி பதினெட்டாம் தேதி குணாளனுடைய இரநூத்தி இருபதாவது நினைவேந்தல் நடைபெற இருக்கிறது. நாடார் மகாஜன சங்கம் சார்பாக நத்தக்கடையூர் அருகில் உள்ள செல்லாண்டிபாளையத்தில், அவர் பிறந்த ஊரான குணாளன் பிறந்த ஊரான செல்லாண்டிபாளையத்தில் அவர் வணங்கிவிட்டு வெள்ளையர்களை எதிர்ப்பதற்கு சென்ற போர் போருக்கு செல்லுகின்ற பொழுது தான் வணங்கி அந்த கோவிலில் வைத்து இந்த வருடம் நாடார் மகாஜன சங்கமும் அந்த கோவில் நிர்வாகஸ்தர்களும் சேர்ந்து நடைபெறுகிறது. ஆதலால் தமிழகமெங்கும் இருக்கின்ற நாடார் பெருமக்களும் நாடார்களுக்கென்று இன்றைக்கு புதிதாக உருவாக்கப்பட்ட இளைஞரணியும் புதிதாக உருவாக்கப்பட்ட மகளிர் சேனையினுடைய நிர்வாக பெருமக்களும் அனைவரும் கலந்து கொண்டு நமது சமுதாயத்தினுடைய அடுத்த கட்டமாக இந்த வருடம் அருமைக்குரிய டவுலி பீஸினுடைய நினைவு மண்டபத்தை தமிழக அரசிடம் கோரிக்கை வைக்கின்ற பணியை செய்தோம். அதனுடைய அடிப்படையாக நமது சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் அவர்கள் அந்த கோரிக்கையை வைத்தார். தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக அதை நிறைவேற்றித் தருகின்ற வகையில் பட்டியரம்பட்டியில் அந்த மண்டபம் அமைக்கின்றதற்கு நிதி ஒதுக்கியுள்ளார்கள். அதேபோல் இந்த வருடம் நம்மளுடைய கோரிக்கையான குணாளனுக்கு அவர் பிறந்த ஊரில் ஒரு மண்டபம் கட்ட வேண்டும் என்று தமிழக அரசிடம் நம்மளுடைய கோரிக்கை வைக்க இருக்கிறோம். ஆதலால் நமது சமுதாய மக்கள் அனைவரும் அங்கே பெருந்திரளாக கலந்து கொண்டு இந்த கோரிக்கை வலுப்பெற வருமாறு அனைத்து அமைப்புகள் சார்பாகவும் நம்மளுடைய தொழிற்சங்கம் அனைத்து அமைப்புகளும் வருகை தந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.